வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் எழுபத்தி ஏழு. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்குழல் நோக்கு நெஞ்சே. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப் பயோதரம் சேர எண்ணி, சேல் என்னும் மீனின் உருவை வெல்லும் கண்களை உடைய அழகிய பெண்களை தழுவுவதற்கு உள்ளத்தில் ஆசை கொண்டு மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் ஏக்கமுற்று அவர்கள்பால் மயக்கத்தை அடையாமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி, வெள்ளிமலை போல காலை நீட்டி நிற்கும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை உடைய இந்திரனது மனைவியாகிய இந்திராணியின் கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது. இந்திரனது மனைவியாகிய இந்திராணியின் கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாணை அந்நாளில் அறுத்து விடாது வேல்வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. அதாவது இந்திராணியின் கணவராகிய இந்திரனை காக்கும் பொருட்டு வேலாயுதத்தை அசுரர்கள் மீது விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் மலர் போன்ற திருவடிகளைக் கண்டு மகிழ்வாயாக மனமே. மனமே, பெண்களின் அழகில் மயக்கமுற்று மயங்கிவிடாமல் இந்திரனை காத்தருளிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளைக் கண்டு மகிழ்வாயாக. சேல்வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.